Hi, this is Mix Multi Media. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து மதத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்துமதம் அப்படிங்கிறது எப்போ வந்தது, அதோட பெயர் என்ன, எப்போ சூட்டப்பட்டது, இந்து மதத்தின் எதனோட அடக்கம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் விரிவான்னு சொல்ல வேண்டாம், அதை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்து மதம் அப்படிங்கிறது வந்து வெள்ளைக்காரர்களால் இந்து மதம் என்று பெயர் சூட்டப்பட்டது. என இந்துமதம் ஈக்குவல் டு இயற்கை ஈக்குவல் டு விஞ்ஞானம், இதுதான் இந்து மதம். உண்மையிலேயே இந்து மதம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிவிடுது. உலகம் எப்போ தோன்றுச்சு, எப்போ இயற்கை வந்ததோ அப்போவுமே இந்து மதம் வந்து தோன்றிட்டு. இந்து மதம் வந்து இயற்கையை வழிபடுவதே இந்து மதத்தின் கொள்கை. அதுதான் இந்து மதம். இந்து மதம் என்பது ஒரு கலெக்ஷன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்ன கடவுள்களை இணைத்து இந்து மதம் என்று கொண்டு வந்தார்கள் என்று பார்த்தால், சிவ மதம், அதாவது சிவனை கும்பிடுபவர்கள், பெருமாளை கும்பிடுபவர்கள், அம்மனை கும்பிடுபவர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகரை கும்பிடுபவர்கள், விநாயகர் கும்பிடுபவர்கள். இந்த ஐந்து மதத்தை இந்த கும்பிடுபவர்களை இணைத்து மதம் என்பது இந்து மதம் என்பது உருவாக்கப்பட்டது. ஹிந்து மதத்தின் பின்புலம் வந்து இயற்கையை வணங்குவது தான். அதாவது மற்ற மதங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இறைதூதர் இருப்பாங்க, நான் அவரை வந்து வணங்குவாங்க. இங்கேயும் இறைதூதர் இருக்காங்க. ஆனால் இந்த இந்து மதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கடல் பரப்பை போன்று கண்ணு கட்டாத அளவுக்கு ஒரு பெரிய மதம் அப்படிங்கிறது இந்து மதம். என்ன இந்த இந்து மதம் வந்து எப்படி வந்து வந்தது, இந்த இந்து மதம் வந்து என்ன சொல்லுது மக்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அது என்ன மதம் மதம்னு வருது, இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம் அப்படின்னா மதம் அப்படிங்கிறதே வந்து நல்லா வச்சுருக்காங்க. அதாவது ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருக்கக்கூடாது, தீவிரமாக மதத்து இந்து, நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் இஸ்லாமியன் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப உள்ளே போயிடக்கூடாது, தீவிரம் அடைஞ்சிரும். மதம் வந்து எதுக்கு பிடிக்கும்? யானைக்கு தான் பிடிக்கும். யானைக்கு மதம் பிடிச்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஊரே வந்து கலங்கிரும். அந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு மதத்தின் மேல் பற்று கொண்டு இருந்தால் அந்த மதம், அந்த சமயம், மதம் சொல்ற அந்த சமயம் நம்மளை மதம் பிடிக்க வைத்துவிடும். அப்படிங்கிறதுனால தான் வந்து அதை வந்து மதம்னு சொல்கிறாங்க. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்துமதம் வந்து விஞ்ஞான ரீதியில் வருகிறது, இயற்கை ரீதியில் வருகிறது. கடவுளே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் இயற்கை, முதல் இயற்கையை தான் சொல்லுவோம். இயற்கையை தான் இந்து மதம் வந்து இன்ன வரைக்கும் வந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்ன, அந்த இயற்கை மூலியமாக வர்றது தான் விஞ்ஞானம். அதுதான் இந்து மதம். இந்து மதம் இயற்கையை ஏன் வழிபடுகிறது அப்படி என்று கூறுகிறேன் என்றால், இந்து மதத்தில் வந்து நம்ம வந்து எதை வந்து வணங்காமல் இருக்கிறோம்? அதாவது சமயம், இந்து சமயம் இயற்கையை ஒன்றியே இருக்கிறது. அதாவது நம்ம மரங்களை வந்து வழிபடுறோம், பறவைகளை வழிபடுறோம், விலங்கை வழிபடுறோம், புல் பூண்டுகளை வழிபடுகிறோம், ஐந்து புலன்களை வழிபடுகிறோம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இதெல்லாம் வழிபடுகிறோம். பின்பு 9 கிரகங்களை நாம் வழிபடுகிறோம். அதற்போக வந்து அண்டத்தை வழிபடுகிறோம், அண்ட சராசரங்களை வழிபடுகிறோம். அதனால் வந்து எல்லா கடவுளுக்கும் வந்து மிருகங்களும் பறவைகளும் மற்றும் ஒவ்வொரு கடவுளுக்கும் அதற்கு சிறப்பாக ஒரு மரத்தையும் வைத்திருக்கிறோம். இது வந்து எந்த மதத்திலும் வந்து இது கிடையாது. அதாவது இந்து மதம் அப்படிங்கிறதே வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இயற்கையை வழிபடுவது, இயற்கையை காக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் வந்து இந்து மதம் வந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து இப்போ வந்து இயற்கையை வந்து நம்ம யாருமே காக்கிறது கிடையாது, அழிக்கிறது தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்து மதத்தை போற்றுறவங்க வந்து இயற்கையையும் காக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்து மதத்தை வைத்து அரசியல் பண்ணுவது மிகவும் தவறானது. அது இயற்கையை காப்பாற்றினால் அந்த இந்து மதத்தில் உள்ள அமைப்புகள் இயற்கையை காப்பாற்ற வேண்டும்.
நாம் விநாயகரை வணங்குகிறோம். விநாயகர் யார்? யானை முகத்தான் என்று சொல்கிறோம். யானையை வழிபடுகிறோம். யானையை காக்க வேண்டும் அப்படின்னு வழிபடுறோம். விநாயகருடைய வாகனம் எலி. விலங்குகளை காக்க வேண்டும். அருகம்புல்லை வந்து சாத்துகிறோம். எதுக்காக சாத்துறோம்? அருகம்புல்லுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த அருகம்புல்லை வந்து நம்ம உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த அருகம்புல்லை வந்து நம்ம வந்து விநாயகருக்கு வைக்கிறோம். என்ன ஆனால் வந்து நாட்டில் என்ன நடக்கு அப்படின்னா வந்து யானைகளை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். பல யானைகளை அழித்து விட்டார்கள். இப்பொழுதும் வந்து காடுகளை அழித்து பல மடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். யானைகள் அழிகிறது. காடுகளை அழித்தால் யானைகள் அழியும். ஒரு யானை அழிந்தால் பல காடுகள் உருவாவது தடைபடும். ஆனால் வந்து இந்து மதத்தில் வந்து யானை முகத்தானை விநாயகர் என்று வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதை வந்து காப்பாற்ற வேண்டும். அந்த யானை முகத்தானை யானையாக இங்கு வலம் வரும், காட்டுகளில் வலம் வரும் யானைகளை காப்பாற்ற வேண்டும். ஆனால் வந்து பூஜிப்பது மட்டும் வந்து இந்து மதத்துக்கு சிறந்ததாக இருக்காது. யானையை காப்பாற்ற வேண்டும். யானையை காப்பாற்ற வேண்டும் என்றால் வந்து காடுகளை அழிக்கக்கூடாது, வளங்களை வந்து அழிக்கக்கூடாது, மலைகளை வந்து உடைக்கக்கூடாது. இதை போன்று பல இதை வந்து தவறுகளை செய்யக்கூடாது. என்ன சொல்கிறேன் என்றால், இந்து மதத்தை சார்ந்திருப்பவர்கள் இந்து மதத்தை பரப்புவதை விட இயற்கையை வளர்ப்பதுதான் வந்து சால சிறந்தது அப்படி என்று நான் வந்து இந்த பதிவின் மூலமாக நான் வந்து முருகப்பெருமானை எடுத்தாலும் கூட வந்து இயற்கையை சார்ந்து தான் இருப்பார். அவர் வந்து பறவையை சார்ந்திருப்பார். அதாவது மயில் வாகனன் அப்படின்னு என்று சொல்வார்கள். மயிலில் தான் அவர் செல்லுவார். நான் அதுக்கப்புறம் வந்து சேவல் கொடி வைத்திருப்பார். சேவலை வந்து அவர் வந்து கூடையே வைத்திருப்பார். அதனால் வந்து அதுவும் ஒரு இயற்கையை சார்ந்தே இருக்கிற ஒரு முருகப்பெருமான் தான். ஆனால் அந்த முருகப்பெருமானை வந்து வழிபடுகிறீர்கள், வழிபடுங்கள், வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதே சமயத்தில் இயற்கையை காக்க வேண்டும். இதை வந்து என்னன்னு சொல்வது என்றால், மயிலை வந்து வேட்டையாடுகிறார்கள். மயில் தோகைக்காக வேட்டையாடுகிறார்கள், மயில் இறைச்சிக்காக வேட்டையாடுகிறார்கள். என்ன கோழி என்பது உணவாக மாறிவிட்டது. இதெல்லாம் வந்து காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விலங்கு, பூ கொடுத்திருக்கிறார்கள், மரங்கள் கொடுத்திருக்கிறார்கள், பறவைகள் கொடுத்திருக்கிறார்கள். என்ன இதை எவ்வளவு எவ்வளவு நம்ம கடைபிடிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் இதை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வந்து ஹிந்து தர்மம் என்று கருதப்படுகிறது. அம்மனை பார்க்கலாம். அம்மன் பல வகையில் இருக்கிறார்கள். அதாவது எல்லா இதையும் அம்மன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த அளவுக்கு நிறைய அம்மன் பெயர்கள் இருக்கிறது. சக்தி அம்மன், சக்தி அப்படின்னு இருக்கிறது. மாரியம்மன் இருக்கிறது. மாரி என்றால் மழை என்று பொருள். அதாவது மழை வருவதற்காக வேண்டுவதுதான் மாரியம்மன். அதாவது இயற்கை வேண்டும், இயற்கையே நம்ம வழிபடுகிறோம். இயற்கையை யார் இயற்கை மனிதர் கூட இயற்கையால் படைக்கப்பட்டவர்கள் தான். ஏன்னா அதனால் வந்து பல விதமான அம்மன்கள் இருக்கிறார்கள், பல சடங்குகளை செய்கிறார்கள். ஆனால் வந்து சடங்குகள் வந்து மிகவும் கடுமையான சடங்குகளை செய்யக்கூடாது. அதாவது அம்மனுக்கு வந்து என்ன செய்வார்கள்னா தீச்சட்டி எடுப்பார்கள், தீ மிதிப்பார்கள், இந்த மாதிரியான செயல்களை செய்வார்கள். இதை வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அம்மன் பக்தர்கள் இயற்கையை வழிபட வேண்டும். இயற்கையை தான் அம்மனும் வந்து சொல்கிறார். அம்மன் வந்து ஒரு இயற்கையான ஒரு கடவுள் தான். கடவுள் என்றாலே வந்து இயற்கை தான். அதனால் வந்து அம்மன் பக்தர்கள் வந்து இயற்கையை தான் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். விஷ்ணு பெருமானை எடுத்துக்கொண்டால், அதாவது வெங்கடாச்சலபதினு சொல்லலாம். விஷ்ணு பெருமானை எடுத்துக்கொண்டால் அவர் பாம்பு மீது தான் உறங்குவார், கடலில் இருப்பார். அதாவது கடலை காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையை வந்து அழிக்கக்கூடாது, கடலை வந்து மாசுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட கான்செப்டே. ஆனால் வந்து இப்போ வந்து இயற்கையை வந்து கடல் வந்து இயற்கையான கடலை வந்து நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நெகிழி மூலமாக பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து பெட்ரோல் உள்ள வந்து உள்ள வந்து நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. ஆழ்கடலில் வந்து துளையிடுறாங்க. இந்த மாதிரி கடல்களை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பெருமாள் வந்து கடல், பாம்பு இதையெல்லாம் வந்து இயற்கையாக அவர்கிட்ட ஏன் சூட்டியிருக்கோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாம் வந்து இப்போ விஷ்ணுவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். விஷ்ணு அவதாரம் வந்து நிறைய இருக்குது, அதில் நிறைய விலங்குகள் இருக்குது. என்ன இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சால் நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத வந்து விளக்கி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். முக்கியமான தெய்வமாக இந்து மதத்தில் வந்து சிவபெருமான் தான். சிவபெருமான் கழுத்தில் பாம்பு வைத்திருப்பார். அதுவும் ஒரு இயற்கை தான், இயற்கையை கூறுவது தான். அப்புறம் வந்து காளையை வந்து அதாவது நந்தி தேவன் என்று சொல்வார்கள். காளையை வந்து அவருடைய வாகனமாக வைத்திருக்கிறார். என்ன இதெல்லாம் வந்து காளையை வந்து காப்பாற்ற வேண்டும், அதாவது மாடுகளை வந்து அழிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் வந்து தெய்வத்தோடு வந்து இயற்கையை வந்து இணைச்சிருக்கிறாங்க. என்ன எந்த ஒரு மிருகத்தையும் சரி பறவையையும் சரி எந்த ஒரு இதையும் அழிக்கக்கூடாது, மாசுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்துமதம். என்ன இதை நல்லா வந்து மக்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு தான் மதம் பிடிக்காது. அதாவது மனிதனாக இருப்பான், மனிதனுக்கு மதம் பிடிக்காது. மனிதன் வந்து சமயத்தில் ஒன்றி இருப்பான். சமயத்தில் ஒன்றி இருப்பான் என்றால் இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி இருப்பான். என்ன இயற்கை வந்து இல்லை அப்படின்னா மனிதன் வந்து இல்லை. என்ன இப்போ ஒரு அது போக வந்து கிரகங்கள் இருக்கிறது, 9 கிரகங்கள். 9 கிரகங்களுக்கு 9 கோயில்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கிறது. என்ன இது சனி பகவானாக நம்ம எடுத்துக்கொள்வோம். சனி பகவான் வந்து திருநள்ளாறு வந்து வழிபடுகிறார் சனி பகவான். அவர் சனி பெயர்ச்சி அப்போ வந்து அங்கே எல்லாரும் கூடுவார்கள். அது எதுக்காக கூடுறாரு, எதுக்காக கூடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து சுழன்று கொண்டு இருக்கிற கிரகங்கள் சுழன்று கொண்டு அந்த சனி பெயர்ச்சி நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்தில் வந்து அதனுடைய சக்தி வந்து விழுவது தான் வந்து அந்த நாள் சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அங்கே போகிறாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வாங்குறதுக்காக வந்து அந்த இடத்துல குவிகிறாங்க. என்ன அதாவது ரொம்ப முக்கியமான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது எல்லா மதத்துக்குமே பொருந்தும். இந்துமதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம், மற்ற மதங்கள் எல்லாருக்குமே ரெண்டே சக்தி தான். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி. அதாவது அந்த ரெண்டு தான். பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வந்து நல்லதையே நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். நெகட்டிவ் எனர்ஜி வந்து எப்பவுமே நமக்கு வந்து தீயதையே செய்து கொண்டிருக்கும். அதுதான் வந்து அந்த கிரகங்களுடைய சிறப்பு. அதனால தான் அந்த கிரகங்களுக்கு 9 கிரகங்களுக்கு 9 கோவில்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. வேறு எங்குமே இந்தியாவில் கிடையவே கிடையாது. என்ன இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். எப்படி வந்து நீங்கள் வந்து அந்த கிரகம் வந்து சுழலும் போது அந்த எனர்ஜி விழுந்து நம்ம வந்து இப்போ பாசிட்டிவ் மாதிரி நம்ம வந்து நல்லா பெரிய ஆளாக வந்துடுறோம். இல்லை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க நோய்வாயிலிருந்து மீண்டு வந்துடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை வந்து எப்படி ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிளாக உங்களுக்கு ஒரு தலைவலி வந்தது அப்படின்னா அந்த தலைவலி வரும்போதோ இல்லை காய்ச்சல் வரும்போதோ ஒரு சின்ன மாத்திரையை வந்து நீங்கள் போடுவீங்க. அந்த மாத்திரை என்னன்னா கெமிக்கல். அந்த மாத்திரை போட்டவொடனே எப்படி தலைவலியும் காய்ச்சலும் விட்டுறது? அதுதான் சின்ன கான்செப்ட். இந்த கான்செப்ட் தான் ஒவ்வொரு கிரகங்களுடைய பார்வையும் அதாவது சக்தியும் நம்ம மீது விழும்போது அந்த கெமிக்கல் வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம விழும்போது நம் உடம்பில் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதை தான் வந்து இயற்கை என்று சொல்கிறோம். நாம் கிரகங்கள் வந்து இயற்கை, அந்த இயற்கையிலிருந்து வரும் எனர்ஜி வந்து இயற்கை, எல்லாமே இயற்கை தான். இதை தான் வந்து சயின்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குது. நம்ம வந்து சயின்ஸை ஃபாலோ பண்ண மாட்டோம், சாதாரணமாக சொன்னால் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு கடவுளாக வந்து சொல்லி அதை வந்து பூத்தி நம்மளை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. வந்து பல இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கோயிலை சுற்றி வருவது வந்து நடைபயிற்சியாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் விநாயகருக்கு வந்து சிட்டப் அதாவது போடும்போது ஊக்கு போடும்போது அது ஒரு நடைபயிற்சியாக எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய இருக்குது. என்ன கோவில்களில் ஒவ்வொரு இதுவுமே அங்க பிரதர்சனம் பண்ணுறதும் வந்து ஒரு உடற்பயிற்சி தான். என்ன இந்து மதத்தில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. இந்த இந்து மதத்தை வந்து இந்து சமயம் மதம் என்பதை எடுத்துவிட்டு யாரும் மதத்திற்குள் செல்ல வேண்டாம். யானை மதம் பிடித்தால் ஊர் அழிந்துவிடும். அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து இயற்கையே சார்ந்தே இருக்க வேண்டும். இயற்கையை சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா வந்து என்றைக்குமே வந்து யாருக்குமே அழிவு கிடையாது. இயற்கையை ஒவ்வொன்றாக அழித்து கொண்டே வந்தால் மனிதன் கடைசியாக அழிந்து போவான், உலகம் அழிந்து விடும். அதனால இன்னையிலிருந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, இயற்கையை போற்றுங்கள், இயற்கையை வளர்த்து விடுங்க, இயற்கையை அழிக்காதீங்க. அதாவது இது வந்து ஒரு ரொம்ப உங்களை வேண்டிக் கொள்கிறேன், இயற்கையை அழிக்க வேண்டாம், இயற்கையை வந்து வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் வந்து மனிதன் வாழ முடியும். இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது. இப்போது உள்ள சூழ்நிலைக்கு அனைவருக்கும் தெரியும் எந்த அளவில் வந்து இயற்கை மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, இயற்கை சீற்றங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது என்று தெரியும். அதனால் வந்து இப்பொழுது இந்து மதத்துடைய அடிப்படை சித்தாந்தமே உடையிற அளவுக்கு இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வந்து இயற்கையை வந்து காப்பாற்றணும். காப்பாற்றணும் அப்படின்னா மரத்தை வெட்டக்கூடாது, மரம் வைக்கணும், செடி வைக்கணும், மாடு வளர்க்கணும், என்ன இந்த மாதிரி விவசாயங்கள் நிறைய பண்ணணும். என்ன பலவிதமான எப்படி பலவிதமாக இயற்கை எப்படி வந்து வளர்க்க முடியுமோ அந்த மாதிரி வந்து இயற்கையை வளர்க்கணும். அதனால் வந்து எல்லாரும் நாட்டில் உள்ளவர்கள், உலகத்தில் உள்ளவர் எல்லாரும் இயற்கையையே கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்தின் சித்தாந்தம். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சமீபத்திய காலமாக சாஸ்தா வழிபாடு என்பது மிகவும் பிரபலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சாஸ்தா வழிபாடு வந்து அவர் குடும்பத்தினருடைய குலதெய்வத்தை வருடத்துக்கு ஒரு தடவை நிகழ்ச்சிகள் நடத்தி, யாகங்கள் நடத்தி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த குலதெய்வம் யார் என்று சிந்தித்து நீங்கள் பார்க்க வேண்டும். குலதெய்வத்தை வந்து சுடலமாடன் சொல்கிறார்கள், கருப்பன் சொல்கிறார்கள். இதேபோல் குலதெய்வங்கள் நிறைய குலதெய்வங்கள் இருக்கின்றது. நம் குலத்துக்கு தெய்வம் யார் என்றால், நம் குலத்துக்கு தெய்வம் நம்மளுடைய தாய் தந்தையர் தான் வந்து தெய்வம் அப்படிங்கிறது தான் கடைசியாக வந்து முடிகிறது. அதாவது தெய்வம் என்றால் தாயும் தந்தையும் தான், கடவுள் என்றால் தாயும் தந்தையும் தான். நன்றி, வணக்கம்.